சோழ மன்னர்களின் அந்தரங்க வாழ்க்கை, பர்சனல் பிரைவேட் லைஃப் பற்றிய தகவல்கள் பெரும்பாலும் அவர்களின் அரசியல், குடும்ப உறவுகள், திருமணம் மற்றும் சமூக நிலை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாகவே இருக்கின்றன. அவர்களின் தனிப்பட்ட உணர்ச்சிகள் அல்லது அன்றாட வாழ்வின் விவரங்கள் கல்வெட்டுகளிலோ அல்லது வரலாற்று பதிவுகளிலோ குறைவாகவே காணப்படுகின்றன. எனினும் வரலாற்று மற்றும் இலக்கியச் சான்றுகளின் அடிப்படையில் சில தகவல்கள். திருமண வாழ்க்கை மற்றும் பட்டத்தரசிகள். பலதார மணம். சோழ அரசர்களும் செல்வந்தர்களும் பல மனைவியரை திருமணம் செய்து கொள்ளும் வழக்கம் இருந்தது. இது அரசியல் உறவுகளை வலுப்படுத்தவும் பயன்பட்டது. உதாரணமாக ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோருக்கு பல மனைவிகள் இருந்தனர். அரசியல் உறவுகள். சோழ மன்னர்கள் தங்கள் ஆதிக்கத்தை பலப்படுத்த பிற நாடுகளின் அல்லது குறுநில மன்னர்களின் ஏகா பழுவேட்டரையர், சேதிராயர் இளவரசிகளை மணந்தனர். பட்டத்தரசிகள் செல்வாக்கு. அரசரின் முக்கிய முடிவுகள் மற்றும் நிர்வாகத்தில் பட்டத்தரசிகள், குவீன் கன்சோர்ட்ஸ் மற்றும் அரச குடும்பப் பெண்களுக்கு ஏகா குந்தவை பிராட்டியார் மிகுந்த செல்வாக்கு இருந்தது.